தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத கோச்சார ரீதியாக காண முடியுங்க. இந்த வீடியோவில் நம்ம அதை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க விருச்சிக ராசி அன்பர்களாக இல்லாமல் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக மேலே ஐ பட்டன்ல ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க கிளிக் பண்ணி அதில் நீங்க பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த வீடியோல 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை நாங்கள் தினசரி தொகுத்து வழங்க இருக்கிறோம். உங்களுடைய ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோங்க. ஸோ சாப்டரில் உங்களுடைய ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற அன்பர்கள் மட்டும் இல்லாமல் நமது விருச்சிக ராசி அன்பர்களும் கூட உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கலாம். நீங்களும் வந்து அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை இணைந்து கொள்ளுங்கள். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் நான் அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலில் எப்பயுமே தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். அது நிற்காது. அதனால தொடர்ந்து இணைந்திருங்கள். நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலிலும் இணைந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரப்போகக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசி அதிபதியும் குருவும் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. பாகிஸ்தானமான 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நேரம் அமைந்திருக்குங்க. யாருக்கு நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை வயது பாரபட்சம் இல்லாம அனைத்து வயதினருக்குமே இன்றைய தினம் அவரவர் தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அதிகமான நன்மைகள் கிடைக்கும். யாருமே உங்களை அசைக்க முடியாதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை யாருமே வந்து இன்னைக்கு தடுக்க முடியாது. எதிரிகள் சூழ்ச்சிகள் எதுவுமே இன்னைக்கு வேலை செய்யாத ஒரு பெஸ்டான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்களின் மூலமாக புதிய புதிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாம் குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே மனசு மாறி உங்களுக்கு ஆதரவாக அல்லது உங்களை விட்டு உங்க பாதையை விட்டு வெளியே விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்க ஃப்ரீடமாக உங்க காரியங்களை ஆக்சஸ் பண்ண முடியும்.
எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்க கஷ்டப்படாம ஈஸியாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான ஒரு நாள். நீங்க உங்க காரியங்களை வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். மற்றவங்க கஷ்டம்னு சொல்லி விலகி கொண்ட காரியங்களை கூட நீங்க கையில் எடுத்தா முடிச்சிருவீங்க. அதனால உத்தியோகத்துல கூட உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதிகாரங்கள் தருவாங்க. அது உங்களுடைய கெத்தை செல்வாக்கை வந்து இன்னும் அதிகரிக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள், நல்ல புகழ் கிடைக்கும். நல்ல ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபராக நீங்க மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரியங்கள் மூலமாக அது நடக்கும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தெளிவான உடல் ஆரோக்கியத்தை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்க கொள்ளக்கூடிய நல்ல யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள், நல்ல சூழல் இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்தி கொண்டு உங்க வியாபாரத்துல நிறைய முயற்சிகளை செய்யலாங்க. கடன் சுமையெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும், தன லாபம் பெருகும். உங்களது விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. நற்செய்திகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காது குளிர வந்து சேரும். இப்பொழுது திருமண தடை விலகக்கூடிய நேரம் இருக்கிறதுனால திருமணத்திற்காக எவ்வளவோ முயற்சி பண்ணியும் முடிக்க முடியாத அன்பர்களாம் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள், விவாக பேச்சுவார்த்தைகளை நீங்க செய்யும் போது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடுவதை நீங்க உணர முடியும். தடை நீங்கக்கூடிய இந்த நல்ல நேரமே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு நல்ல உயர்வான சூழல் தான் இருக்கு. அதனால நீங்க கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர் வந்து வித் ப்ரமோஷனோட கிடைச்சா நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க அது இந்த முன்னேற்ற பாதையை வந்து நீங்க ஈஸியாக அமைத்துக் கொள்ளலாம். நீங்க அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சாதகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. காதல் வாழ்க்கையில இனிமே நீங்கள் பெறுவதற்கு இன்றைய தினம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தேவையில்லாத சில விஷயங்களை பேசுவதனாலவோ அல்லது தேவையில்லாத செயல்பாடுகளை செய்வதன் மூலமாகவோ காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க காதலருக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்க காதலருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. பணம் சின்ன சின்ன பற்றாக்குறை இருந்தாலும் அதனால வீட்டுல வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் சரியாகிவிடும். உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க பேசும்போது கொஞ்சம் நிதானித்து யோசிச்சு பேசுங்க. அப்ப இன்னும் நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு நீங்க பெற முடியுங்க. நாளுடைய பிற்பகுதியில பழைய நண்பர்கள் ஒருவர் திடீர்னு உங்களை மீட் பண்ணுவாருங்க. ஸோ அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. சில பேர் வந்து சில அதிர்ச்சியான தகவலை கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. சில பேர் நிட்டு பழகும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்கிற உள்ளுணர்வு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ரொம்ப அலர்ட்டா இருங்க. கவனமாக இன்றைய தினம் மற்றவங்க கூட பழகுறது நல்லது. புதிய விஷயங்களை நிறைய கத்துக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் நிறையவே இருக்குங்க. குறிப்பிடத்தக்க அளவுக்கு நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கணும் ஒரு ஆர்வம் வந்து இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை நீங்க வயதில் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திப்பதற்கு ஓய்வு நேரத்தில் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம்.
அந்த ஓய்வு நேரம் உங்களுக்கு சிறப்பாக கலகலப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதை நினைத்து நீங்க ரொம்ப எல்லாம் கவலைப்பட தேவையில்லைங்க. விரைவிலே அது சரியாகிவிடும். ஸோ நிதானித்து வேலை செய்யுங்க. உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறை கொடுத்து அவருக்கு நீங்க கொஞ்சம் ஆறுதலாக இருங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பழைய கடன் பாக்கெல்லாம் குறைச்சிக்க முடியுங்க. அதனால நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எல்லா வயதினருக்கும் இன்னைக்கு நன்மைகள் கிடைக்கும். நல்ல ஒரு அற்புதமான நல்ல வளர்ச்சிகரமான ஒரு நாள், நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் இன்னும் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்து உங்களுக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 3 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் புதுசாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சுதந்திரத்தன்மை அதிகரிக்குங்க. எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி விடுவாங்க. எனவே பிரச்சனை இல்லாத மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எதிரிகள் தொல்லை இருக்காது. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கடன் தொல்லையெல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கடன்கள்லாம் செட்டில் பண்ணிட்டு ஓரளவு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல தெளிவாக இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். கடன் பிரச்சனைகள் தீரும் நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உத்தியோகத்திலும் நல்ல ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய அதிகார பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கும் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் போது அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மற்ற ராசி அன்பர்களாக இருக்காங்க, விருச்சிக ராசி அன்பர்களாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக நீங்கள் அந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான rasi palangal அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீடியோட சாப்டர் பகுதியில் உங்களுக்கு ஈஸியாக விருப்பப்பட்ட ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோம். சாப்டர்னா உங்களுடைய ராசி பெயர் எதுவாக இருக்கோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம்லைனை கிளிக் பண்ணால் உங்கள் ராசி பலனை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலையும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவரும். ஸோ ரெண்டு சேனலுக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையப்போகுது அப்படின்ற மாதிரியான புதுவிதமான ராசி பலன்களோட உங்களுக்கு புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Tuesday.